இதை தவிர யார் மனசையும் புண்படுத்தணுமோ இல்லை யாரையோ தாக்கி பேசணுமோ இல்லை ஏதாவது இது பண்ணணுமோன்றதெல்லாம் எனக்கு நிச்சயமாக கிடையாது. இதை நான் கும்பிட்ற கடவுளுக்கு தெரியும்.
vadakupatti Ramasamy அப்படின்னு ஒரு படம் சமீபத்தில் சந்தானத்தோட படம்லாம் மரண மொக்கையாக இருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அதுவும் கடைசியாக வந்த 3 படம் ரொம்ப மொக்கை. ஸோ வடக்குப்பட்டி ராமசாமியை எப்படியாவது ஓட வச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ண சந்தானம் கடவுள் இல்லைன்னு சொல்கிறானே அந்த ராமசாமியா அப்படின்னு கேட்க இல்லைன்ற மாதிரி ஒரு 10 செகண்ட் வீடியோன்னு வெளியிட்டு இருந்தார். கடவுள் இல்லைன்னு சொன்ன ஒரே ராமசாமி எனக்கு தெரிஞ்சு ஈவே ராமசாமி பெரியார் தான். அவர் தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஆனால் ஆடியோ லான்ச்சில் போயிட்டு என்ன பேசியிருக்காருன்னா, ஒன்று ஆமாம் நான் தான் பேசணும்னு சொல்லணும், இல்லையா நான் பேசல அப்படின்னு நான் மாதிரி சொல்லணும், அதுதானே நான் கரெக்டு. அதை விட்டுட்டு 2.5 மணி நேரம் நான் வந்துட்டு ஒரு கலைஞனாக உங்களை சிரிக்க வைக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சமீபத்தில் நீங்கள் வந்த படம் எதுவுமே சிரிக்க வைக்கல, அதனால தான் எல்லாம் மரண மொக்கையாக போயிடுச்சு, அது வேற விஷயம். நான் சிரிக்க வைக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் 2.5 மணி நேரம், அதான் என் வேலை. இந்த டைட்டில் வந்துட்டு கவுண்டர்மணி சாரோட படத்தை இருந்து தான் நான் எடுத்தேன் அப்படின்னு நான் பேசிட்டு, நான் யாரையுமே புண்படுத்துறதுக்காகவோ குத்தி காட்டுறதுக்காகவோ அந்த டைலாக்கை வைக்கலை அப்படின்றாரு. அப்புறம் எதுக்காக அந்த டைலாக்கை வச்ச அப்படின்னு நான் கேட்குறேங்க. நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஒன்று, தான் செஞ்சதை ஆமாப்பா நான் தான் செஞ்சேன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கணும், இல்லையா இல்லைன்னா அதுவும் சொல்லணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பூசி முழுகுனா என்ன அர்த்தம்? இதை விட முக்கியமாக கடைசி என்ன சொல்லிட்டாரு, நான் கும்பிட்ற கடவுளுக்கு தெரியும், என் ரசிகர்களுக்கு தெரியும் அப்படின்ட்டாரு. ஏன்ப்பா தெரியாம தான் கேட்குறேன், கடவுளுக்கு நிறைய வேலை இருக்கு, ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு, அதை விட்டு நீ யாரை சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் வந்து நோண்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. இது ஒன்று. ரெண்டாவது, ரசிகர்கள் தான் சார் உங்களை அதிகமாக திட்டினது, எதுக்கு தேவையில்லாமல் இப்படி ஒரு நெகட்டிவ் பப்ளிஷ் அப்படின்னு சொல்லிட்டு. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.